திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் தமிழக முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டதைத் தொடர்ந்து தமிழகத்தின் மற்ற அமைச்சர்கள் பதவியேற்பு. தமிழக மின்சாரத்துறை அமைச்சராக வி. செந்தில் பாலாஜி பதவியேற்றார். தமிழக முதலமைச்சராக பதவியேற்ற மு.க.ஸ்டாலினுக்கு தமிழக ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பிற அமைச்சர்களும் பதவியேற்றனர். அதன்படி துரைமுருகன் நீர்வளத்துறை அமைச்சர், KN Nehru நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக பதவியேற்றார். இ. பெரியசாமி கூட்டுறவுத்துறை அமைச்சராக பதவியேற்றார். க. பொன்முடி உயர்கல்வித்துறை அமைச்சராகவும், ஏவா வேலு பொதுப்பணித்துறை அமைச்சராகவும், MRK Panneerselvam வேளாண்மைத்துறை அமைச்சராகவும், KKSR Ramachandran வருவாய்த்துறை அமைச்சராகவும், தங்கம் தென்னரசு தொழில்துறை அமைச்சராகவும், எஸ். ரகுபதி சட்டத்துறை அமைச்சராகவும், முத்துசாமி வீட்டு வசதித்துறை அமைச்சராகவும், பெரிய கருப்பன் ஊரகத்துறை அமைச்சராகவும், தாமோ அன்பரசன் ஊரக தொழில்துறை அமைச்சராகவும், சாமிநாதன் செய்தித்துறை அமைச்சராகவும், கீதா ஜீவன் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சராகவும், அனிதா ராதாகிருஷ்ணன் மீன்வளம் மற்றும் கால்நடைத்துறை அமைச்சராகவும், ராஜகண்ணப்பன் போக்குவரத்து துறை அமைச்சராகவும், ராமச்சந்திரன் வனத்துறை அமைச்சராகவும், சக்கரபாணி உணவுத்துறை அமைச்சராகவும், செந்தில் பாலாஜி மின்சாரத்துறை அமைச்சராகவும், ஆர். காந்தி கைத்தறித்துறை அமைச்சராகவும், மா. சுப்பிரமணியன் நல்வாழ்வுத்துறை அமைச்சராகவும், மூர்த்தி வணிகவரித்துறை அமைச்சராகவும், சிவசங்கர் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராகவும், சேகர் பாபு அறநிலைத்துறை அமைச்சராகவும், பழனிவேல் தியாகராஜன் நிதி அமைச்சராகவும், சாமு நாசர் பால்வளத்துறை அமைச்சராகவும், செஞ்சி மஸ்தான் சிறுபான்மைத்துறை மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சராகவும், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராகவும், மெய்யநாதன் சுற்றுச்சூழல் துறை அமைச்சராகவும், CV Ganesan தொழில்வளத்துறை அமைச்சராகவும், மனோ தங்கராஜ் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராகவும், மதிவேந்தன் சுற்றுலாத்துறை அமைச்சராகவும், கயல்விழி ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் என அனைத்து அமைச்சர்களும் பதவியேற்றனர். மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை அமைச்சராக பதவியேற்றார் karur வி. Senthil Balaji.
We. Senthil Balaji என்னும் நான் சட்டப்படி அமைக்கப்பெற்ற இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறாப்பற்றும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் ஒப்பில்லாத முழு முதல் ஆட்சியையும் ஒருமையையும் நிலைநிறுத்துவேன் என்றும், தமிழ்நாட்டு அரசின் அமைச்சராக உண்மையாகவும் உளச்சான்றின்படியும் என் கடமைகளை நிறைவேற்றுவேன் என்றும், அரசியல் அமைப்பிற்கும் சட்டத்திற்கும் இணங்க அச்சமும் ஒருதலை சார்பும் இன்றி விருப்பு வெறுப்பை விலக்கி பலதரப்பட்ட மக்கள் அனைவருக்கும் நேர்மையானதை செய்வேன் என்றும் உளமாற உறுதிமொழிகிறேன். We. Senthil Balaji என்னும் நான் தமிழ்நாட்டு அரசின் அமைச்சர் என்ற முறையில் எனது கவனத்திற்குள்ளாவதும் தெரிய வருவதுமான எந்த பொருளையும் அமைச்சரின் கடமைகளை உரியவாறு நிறைவேற்ற தேவையான அளவுக்கன்றி ஒருவரிடமோ பலரிடமோ நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ அறிவிக்கவோ வெளிப்படுத்தவோ மாட்டேன் என்று உளமாற உறுதிமொழிகிறேன்.